Back to Harsha Alaparai. Last வீடியோவில் வந்து ஆரஞ்சு குல்ஃபி வந்து பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த குல்ஃபி பண்ணுறதுக்கு வந்து பாலில் சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க விட்டு க்ரீமாக மாற்றிருந்தேன். இதுவே நல்லா பால்கோவா டேஸ்ட்டில் வந்து இருந்தது. ஹர்ஷா வந்து பண்ணிட்டு இருக்கும்போதே செம்ம அமக்கலம், அந்த ஸ்மெல்லுக்கு கத்திட்டே இருந்தான், என்னவோ நான்வெஜ் பண்ணுற மாதிரி. அதனால் அதை வந்து கொஞ்சம் கொடுத்து பார்த்தேன். செமையாக சாப்பிட்டாரு, கேட்டுகிட்டே இருந்தான்.
ம் சூப்பராகுது, போடு மம்மி, சூப்பராகுது.
அது ஃபுல்லாக வலிச்சு போட்டுட்டேன். ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதை பாத்திரத்தை தேக்க போட்டால் கூட உடலை சிங்க்கு மேலே ஏறி நின்று ஒரே அட்டகாசம். அந்த கிண்ணத்தில் ஃபுல்லாக நக்கிட்டு அந்த கிண்ணம் வேணும் வேணும்ன்ட்டு அதை தேய்ச்சி முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணால் கிண்ணத்தை கொடுத்தா பாருங்கள், அதுக்குள்ளே ஏறி உக்காந்துட்டு இருக்கான். அதுக்கு தான் இந்த கிண்ணம் கேட்டான் போல இருக்கு. அந்த கிண்ணத்தை எங்கே வச்சாலும் உக்காந்துட்டான் உள்ள.
பால்கோவா ஃப்ளேவர்ல சும்மா கிண்ணம் சூப்பர் வாசனை, உட்காரதுக்கும் நல்லா இருக்குது. இனிமே இந்த கிண்ணத்திலே நான் உட்காந்து தூங்கிக்கிறேன். பாய். மறக்காம என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், ஃபாலோ, லைக் எல்லாம் பண்ணிடுங்க.